வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பஞ்சாங்க பதிவானது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்ட பஞ்சாங்க பதிவு. காரணம் என்னவென்றால், இந்த பஞ்சாங்க பதிவின் பிரகாரம் நாம் அனைவரும் தினந்தோறும் அதன் பிரகாரம் கடைபிடித்து வந்தோமேயானால் அனைவரும் க்ஷேமமாக இருக்கலாம் என்று ரிஷிகளால் எழுதப்பட்டுள்ளது. அதைத்தான் தாங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது குரோதி வருஷம் சித்திரை மாதம் இருபதாம் நாள் மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். முதலாவதாக இன்றைய விசேஷம். இன்றைய தினம் நாயன்மார்களிலேயே முக்கியமாக கருதப்படுபவர் அப்பர் சுவாமிகள். அப்பர் சுவாமிகள் சித்திரை மாதம் சதபிஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்தார். ஆகவே இன்றைய தினம் அப்பர் சுவாமிகளுடைய ஜெயந்தியானது அனைத்து சிவாலயங்களிலும் கொண்டாடப்படும். ஆகவே அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் இருபதாம் நாள். ஆங்கில மாதம் தேதி மே மாதம் மூன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முப்பது வினாடிக்கு.
அயனம் உத்தராயணே ருது வசந்த ருதோ மாதம் சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை திதியானது தசம்யாம் தசமி திதி முப்பத்தி ஆறு நாழிகை முப்பத்தி ஓரு வினாடி, அதாவது இரவு எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு ஏகாதசியாம். இன்றைய சிராத்த திதியானது தசம்யாம் தசமி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகம் முழுவதுமே இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் இன்றைய சிராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை தசம்யாம் தசமி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று எந்த திதியில் இறந்தார்களோ அதில் வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை நாம் செய்தோமேயானால் நமது பித்திருக்கள் முன்னோர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமது நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை நாம் செய்தோமேயானாலும் அல்லது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பித்திருக்கள் நமது முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக நிச்சயம் வரும். இது வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. இன்றைய வாசரமானது பிருகுவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சதபுஷ நட்சத்திரம். சதய நட்சத்திரம் முப்பத்தெட்டு நாழிகை நாற்பத்தி ஒரு வினாடி, இரவு ஒன்பது மணி இருபத்தைந்து நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு பூர்வ புருஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது சித்திரை மாதம் சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரத்தில் பிறந்த இந்த பிரபஞ்சத்தில் உலகம் முழுவதுமே இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மனிதர்கள் மானிட பிறவிகள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் ஜனனமெடுத்த பிறந்த அந்த நொடியில் எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி பங்குக்கு மேல் சுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நூறு மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகு காலமானது காலை பத்து மணி இருபத்தேழு நிமிடம் முப்பது வினாடி முதல் பதினோரு மணி ஐம்பத்தேழு நிமிடம் முப்பது முப்பது வினாடி வரை. யமகண்டமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தேழு நிமிடம் முப்பது வினாடி முதல் மாலை நான்கு மணி இருபத்தேழு நிமிடம் முப்பது வினாடி வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முப்பது வினாடி முதல் எட்டு மணி ஐம்பத்தேழு நிமிடம் முப்பது வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தேழு நிமிடம் முப்பது வினாடி முதல் ஏழு மணி ஐம்பத்தேழு நிமிடம் முப்பது வினாடி வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை ஒன்பது மணி ஐம்பத்தேழு நிமிடம் முப்பது வினாடி முதல் பத்து மணி இருபத்தேழு நிமிடம் முப்பது வினாடி வரை குரு ஓரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராட்டமம் புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி முப்பத்தேழு நிமிடம் முப்பது வினாடி முதல் காலை பத்து மணி பதிமூன்று நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராட்டமம். புஷ்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி பதிமூன்று நிமிடம் முப்பது வினாடி முதல் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தொம்போது நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராட்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முப்பது வினாடி முதல் இரவு ஒன்பது மணி இருபத்தைந்து நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராட்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி இருபத்தைந்து நிமிடம் முப்பது வினாடி முதல் சனிக்கிழமை அன்று காலை மூன்று மணி ஐந்து நிமிடம் அதிகாலை மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.